எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான sukra peyarchi மற்றும் சுக்கிரன் உச்சம் பலன்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரைக்கும் சுமார் இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இவர் மீனம் ராசியில் தனித்து இல்லாமல் ராகுவுடனும் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை சூரியனுடனும் நீச்சமடைந்த புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவானுடனும் செவ்வாய் பகவானுடனும் சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார் சுக்கிரன். இப்போது அயன சயன மோட்ச விரயஸ்தானமான மீனம் ராசிக்கு சென்று உச்சபலத்துடன் பயணிக்கவுள்ளார் என்பதால் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் நீச்சம் அடைந்த புதனுடன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் பலம் பெறுகிறார். ஏனெனில் ஒரு பாவகத்தில் நீச்சகிரகமும் உச்சகிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் புதன் நீச்சமாக இருந்து பல்வேறு வகையான தொந்தரவுகளை கொடுத்து வந்தார். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் புதனும் பலம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் சிறப்பாக செயல்படப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுகபோகங்களுக்கு காரகனான சுக்கிரன் உச்சநிலையிலும் பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டுக்காரனான ராகு பகவான் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கும். எதிர்பாராத பிரம்மாண்டமான வருமானங்களை பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை கொடுக்கும். இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் கொண்டாட்டங்களையும் பெருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அற்புதமாக அமையும். இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மீனம் ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவுள்ளார் என்பதை பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியில் உச்சம் பெறுகிறார். விரயஸ்தானத்திலிருந்ததை விட ஜென்மராசியில் உச்சம் பெறுவது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதமான அற்புதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சகாயாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் ராஜயோகாதிபதியாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஜென்மராசியில் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் சப்தம பார்வையால் சப்தமஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய இனிமையான காலகட்டமாக கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாறுகிறது. சுக்கிரனுடைய உச்சராசியான குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இனி எல்லா விஷயங்களும் செயல்களும் சுக்கிரனால் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக சுகாதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் சுக்கிரமகாதிசை நடைபெறும்போது செல்வ செழிப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுப்பவர் கண்டிப்பாக நவக்கிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். குருகூட பொறுமையான வகையில் நிதானமாக படிப்படியாகத்தான் முன்னேற்றங்களை கொடுப்பார். உடனுக்குடன் செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பொதுவாக ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து வகைகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் நான்கு கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதப்படுகின்ற சூரியனுடனும் இணைந்து மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அபரிவிதமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செல்வ செழிப்புகள், சிற்றின்பம், இல்லறசுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக நவகிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இவரிடம் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரித்தால் கண்டிப்பாக பணவரவுகள் வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணையும்போது பணவரவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும்போது சுக்கிரமங்கல யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகைகளான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும்போது புதசுக்கிரயோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்து கொடுக்கிறார்.
சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறப்போகும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகைகளை செய்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக சுக்கிரனுடைய அமைப்பு இருக்கின்றபோது குடும்பம், கலைத்துறை, உத்தியோகம், அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எந்த மாதிரியான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கின்றபோது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியான குரு ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகுவதற்கான மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. ஏனெனில் விரயசனியின் ஆதிக்கம் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நட்பலன்கள் கிடைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் ஜென்மராசியில் உச்சம் பெறுவதால்தான் கிடைக்கவிருக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான குருவும் மிகவலுவாக தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்தவிதமான பணியை மேற்கொண்டாலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. வாழ்க்கையில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அத்தனையும் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கு அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. குடும்ப வருமானங்கள் உயரக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக கருதப்படுகிறது. சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கிறது. அகத்தோற்றம் மட்டுமில்லாமல் புறத்தோற்றத்திலும் இன்முகத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதால் அழகும் கம்பீரமும் வெளிப்படக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் சுற்றுலா ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. குடும்பத்தில் நடைபெற்ற பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் பாதியில் நின்ற பணிகள் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் மீண்டும் தொடர்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். குடும்பத்தில் மூத்தவர்களின் உறவு என்பது பலப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உடல் ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி சார்ந்த சூழ்நிலையை எட்டப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. விரய செலவுகளை சுபவிரயங்களாக மாற்றிக்கொள்ள முடியும். வீட்டிற்கு தேவையான அடிப்படையான மற்றும் வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. ஆடம்பர விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே காதலும் அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் சுறுசுறுப்புடனும் விரைவாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக பல்வேறு வகைகளில் அலைச்சல்கள் சாதகமற்ற சூழ்நிலைகளிருந்தாலும் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் மாறுதல் மற்றும் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் இனிமையாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளுண்டு. இந்த காலகட்டத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் தனித்தோ அல்லது கூட்டு முயற்சியாகவோ ஈடுபட்டால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் உச்சத்தை எட்டுவதற்கான யோகங்களுண்டு என்பதை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உறுதி செய்கிறார். விரயசனியின் ஆதிக்கமும் விரயசெவ்வாயின் ஆதிக்கமும் இருப்பதால் சற்று கவனம் தேவை. என்றாலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம் முழுவதுமே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்கும் என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த காலகட்டத்தில் அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கலைத்துறை ரீதியான பணிகளில் பெற்றுத்தருகிறார். அதிலும் குறிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிக்கொண்டு வருவது மட்டுமில்லாமல் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்புகள் கிடைக்கும். மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான அதிகபட்ச வளர்ச்சிகளை கலைத்துறையில் பெறுவதற்கான யோகங்களுண்டு. பிரம்மாண்டமும் சௌகரியமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு துறையாக கண்டிப்பாக கலைத்துறை அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். சுக்கிரன் ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருப்பதால் சற்று மீனம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடக்கூடிய வகையில் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அதிகபட்ச வளர்ச்சிகள் கிடைக்கும். புதசுக்கிரயோகம் சூரிய புதனாதிபத்தியோகம் மிகவும் அபரிவிதமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கல்வியில் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்களுண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் விரயத்திலிருக்கும்போது சுபவிரயங்களாக மாறக்கூடிய வகையில் புதிய நிலம் பண்ணை நிலம் அமைப்பதற்கான யோகங்களும் நீங்கள் திட்டமிட்டபடியே பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார். கால்நடை வளர்ப்பிலும் அசூர வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக உள்ளது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய மிகச்சிறந்த தருணமாகவும் உச்சத்தை பெறுவதற்கான யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.